அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி. இந்த இடம் ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. Eb connection எல்லாத்தோடையுமே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் செய்கிறதுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தென்காசி மாவட்டமில் அமைஞ்சிருக்கு. தென்காசி மாவட்டமில் பனவடலி சத்திரம் அப்படிங்கிற இடத்துல கிருஷ்ணாபுரமில் அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரோட விலை 8.5 லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடம் சுற்றிலுமே வந்து ஃபென்சிங் இருக்குது. ஃப்ரீ Eb connection இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வந்து குடியிருப்புகளும் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரோட விலை 8.5 லட்சம். மொத்தமாக 4.5 ஏக்கர் பக்கம் வந்துட்டு இருக்குது. தென்காசி மாவட்டம் பனவடலி சத்திரம் அப்படிங்கிற இடத்துல கிருஷ்ணாபுரமில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு செம்மண் பூமி, தண்ணீர் வளமும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். 8.5 லட்ச ரூபாய் நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸுக்கு கீழே கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருப்போம். ப்ளீஸ் கொஞ்சம் தயவு செஞ்சு செக் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு ஒரு வீடியோக்கும் நாங்கள் கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்து சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டிஸ்க்கும் வந்து ஒரு ஒருத்தவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருப்போம். கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வரும். செக் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.